தெரியும். அயோத்தி நாட்டு வந்தடைந்து விட்டோம். இங்கு காவல் புரியக்கூடியவர்கள் ஒருவருமே தென்படவில்லையே. எங்கு சென்றிருப்பார்கள்? ஒரு வேளை அந்த இங்கே இருப்பார்களா? பார்க்கலாம். சம்பவம் மகாதேவ. சம்பவம் மகாதேவ.
ஐயா
நான் யார் என்பதை நீ அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான்.
ஆமாங்க, நாட்டு காவலுங்க, காவலன் அயோத்தி நாட்டுல
யாரு? எந்த நாட்டில் வேலை செய்யக்கூடியவன்? இந்த நாட்டில் என் முறையில் ஆட்சி செய்து வரக்கூடிய அயோத்தியின் மன்னர் ஹரிச்சந்திரன் இருக்கின்றாரா?
ஐயா இருக்கிறாரு. ஐயா
அவரிடத்தில் சென்று நான் வந்திருப்பதாக சொல்ல போடா.
ஒரு ஓரமா இருக்க பார்த்தாலே எனக்கு நடுந்து எடுக்குது.
வா.
ஐயா
என்னடா
ஐயா நான் வந்துக்கிறேங்க.
டேய், நீ வந்திருப்பது எனக்கு ஆரம்பத்திலே தெரியும். டேய், வேலையெல்லாம் செய்து காத்திருப்பேன், ஓய்வெடுத்துக்கு போ.
கேட்டாங்க, இது நல்லது. எம்மாடியா ஐயா
ஏய், என்ன யாரா?
ஐயா என்ன ஓ
ஏய், உன்னிடத்தில் நான் என்ன சொன்னேன்?
மன்னரை போய் பார்த்து நான் வந்துக்கிட்டா போய் சொல்றேன்.
என்ன சொன்ன?
ஐயா நான் வந்துக்கிறேங்கன்னா நீ சாப்பிட்டுட்டு வேலை செய்துட்டு ஓய்வா எடுத்துக்கிட்ட போடா அப்படின்ட்டு.
சபாஷ், தவறு யார் மீதும் கிடையாது.
என்ன ஆ ஓ யாரு
ஏய் அட மூதேவி, ஆமா நீ இப்பொழுது என்ன வேலை செய்துட்ட ஓய்வு எடுத்துக்கிற?
அரசாங்கத்தில் எனக்கு எவ்வளவு வேலை இருக்குது, எல்லா வேலையும் நான் ஒருத்தன் தான் செய்துக்கிறேன். இல்லை வாயா என் கூட செய்வேன் வேலை.
சரி, தவறு என்னுடையதுதான்.
ஆ
கோபத்திலே பரம முனிவர் விஸ்வாமித்திர முனிவர் வந்திருப்பதாக சொல்.
போற மாதிரியா ஐயா கோபுரத்தில் சிறுத்த முனிவர்.
என்னடா பேசுற நீ?
ஐயோ என்ன மாமா போச்சா?
கோவத்துல நான் கோவத்துல கோபம் கோபத்துல
ஓ ஆ கோபத்திலே சிறந்த முனிவர் விஸ்வாமித்திர போலியார் வந்துக்கிறார்.
கோபத்திலே சிறந்த முனிவர்,
முனிவர் இருக்கிற அப்புறமா முதலியார் என்று அடாதான் கேட்ட இருக்காது தந்தைக்கு.
ஓ ஐயா இல்லைங்க, விஸ்வாமித்திர போலியார் வந்து நான் துணி எடுத்துட்டு இருந்தேன் என் பையனை கல்யாணத்துக்கு.
முனிவர் என்ன அப்புறம் மோலியார்ன்ற?
இல்ல அவரு அவரு என்கிட்ட தான் நானும் சொல்லிட்டுங்க ஐயா. விஸ்வாமித்திர முனிவர் வந்துக்கிறாருங்க. ஆ
டேய் டேய், வந்து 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 எங்கடா இருக்கிறாரு?
இருக்கிறார் பாருங்க.
சுவாமி வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி.
உட்காருங்க உட்காருங்க.
மாதவ கௌசிக மாமுனியே சரண வருக வருக கிருபை தேசனியே.
மாதவ கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை சீர்கணியே.
மாதவ கௌசிக மாமுனியே சரண வருக வருக கிருபை
சீர்கணியே.
ஊரு என்ன ஊரு?
போதருமாமறை உணர்தலை நீதா
ஓதரும் மாமரை உணர்ந்ததன் நீதான்.
போதருமா மறை உணர்ந்த நீரா உலகை போற்றும் ஓழந்ததாவா.
மாதவ கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கடியே. ஆ
எந்த தவ பயனோ நான் அறியேன், இணையடி தரிசனம் தாழ் பணிந்தேனே.
எந்த பயனோ நான் அறியேனே, இணையடி தரிசன தாழ் மகிழ்ச்சியடியே.
வாழ்க ஹரிச்சந்திரா வாழ்க.
எந்த தவ பயனோ நான் அறியேனே, இணையடி தரிசனம் தாழ் மகிழ்ந்தேனே. பந்த பாசமதை அறுத்த சீமானே,
வந்த பாசமதை வெறுத்ததிமானே.
பந்த பாசமதை வெறுத்த சீமானே, பரமசிவனை தினம் பரமசிவனை தினம் தூதிக்கும் குமாரே.
மாதவ கௌசிகே மாமுனியே சரண் வருக வருக கிருபை சேர்க்கடியே. முனியே.
சுவாமி, இந்த அயோத்தி நாட்டை ஏன் என் நம்ம நாட்டு மக்கள் சீர் சிறப்போடு இருக்கிறார்கள். இந்த மன்னனை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். என்ன காரணம் என்று அறியலாமா சுவாமி?
ஹரிச்சந்திரா, இதனால் வரையிலும் என்றுமே வராத இந்த விஸ்வாமித்திர முனிவர் திடீரென்று நாம் இருக்க வேண்டிய இடத்தை நாடி வந்திருக்கிறாரே என்ற ஆச்சரியம் உனக்கு இருக்கத்தான் செய்யும்.
சுவாமி, ஆமா
ஹரிச்சந்திரா, தினகர குலதீபா
சுவாமி.
தினகரே குலதீபா
தேடி வந்த வகையை தேடி வந்த வகையை கூடி மகிழ
தினகரே குலதீபா
ஹரிச்சந்திரா, இந்த விஸ்வாமித்திர முனிவர் உன்னை தேடி எதற்காக வந்திருக்கிறார் தெரியுமா?
சுவாமி, என்ன காரணம்?
மண்ணுலகில் எனக்கு மகம் புரிந்திட எண்ணும் மகிழ்வனே பூஜை பொருள் தரவே எண்ணும்.
மண்ணுலகில் எனக்கு மகம் புரிந்திட எண்ணம் இசைந்தபடி பொருள் கிடைத்திட எண்ணம்.
மண்ணுலகில் எனக்கு மகம் புரிந்திட எண்ணம் மகிமையே உன்னிடத்தில் பொருள் தரவே எண்ணம்.
மண்ணுலகில் எனக்கு மகப்புரி
புண்ணியனே எனக்கு பொருள் தர வேண்டும் தினம்.
பொருள் கொடுத்திட எண்ணம்.
புண்ணியனே எனக்கு பொருள் தர வேண்டும் தினம். பூபதியே எனக்கு புரிந்தாய்.
தினகரே குலதீபா.
ஏய் குமாரா குமாரா
என்ன பெரிய சங்கனம்ன்ற மாதிரி இருக்குது. பெரிய சங்கனம்
ஹரிச்சந்திரா, இதுவரையிலும் இந்த
ஐயே,
பெட்டில பேர் என்ன இருக்குது?
உலகத்தில் எந்த முனிவரும் செய்ய முடியாத ஒரு யாகத்தை
சைல சைல சைல.
பெரிய சங்காரம்.
செய்து முடிக்க வேண்டும். அந்த யாகத்தை செய்து முடிக்க வேண்டும் என்றால் பொருள் நிரம்ப தேவைப்படுகிறது. அப்பொருளை பெற்று செல்வதற்காகவே உன்னை நாடி நான் வந்திருக்கிறேன்.
சுவாமி, இந்த மன்னனை பார்த்து பொருள் தேவைப்படுகிறது யாகத்தை பொருள் என்று சொல்லிவிட்டீர்கள். ஆனால் எப்படிப்பட்ட பொருள், எவ்வளவு பொண்ணு என்று சொன்னால் தாராளமாக தருகிறேன் சுவாமி.
சொல்லுகிறேன்.
சொல்லுங்க
கரியின் மீதில் ஒருவன் கவட்டடி தெரிந்திட காணுமறை கனகமதை தந்திட.
கரியின் மீதில் ஒருவன் கவிண்டெடி தெரிந்திட காணுமறை மதியும் ககனஜனம் தந்திட.
கரியின் மீதில் ஒருவன் கவட்டடி தெரிந்திட காணுமறை கனகமதை தந்திட. பெரிய மனது செய்ய வேண்டுமே உம்மிடம்.
பெரிய மனதிசைத்து வேண்டும் என்றே உன்னிடம்.
பெரிய மனது செய்ய வேண்டுமே உம்மிடம். பிரியமென பெற்றருள்வாய் சபை
தினகரே குலதீபா.
ஹரிச்சந்திரா, நான் கேட்கக்கூடிய பொருள் அவ்வளவு ஒன்றும் அதிகம் கிடையாது.
சுவாமி. எவ்வளவு?
ஒரு வட்ட பாறை, அந்த பாறையின் மீது மதம் கொண்ட யானை, அந்த யானையின் மீது பலம் கொண்ட ஒரு வாலிபனை அமரச் செய்து, அந்த வாலிபன் கரத்தில் வெள்ளினால் செய்யப்பட்ட கவுண்ட் ஒன்றை கொடுத்து, அதுக்கு ஒரு மாணிக்க கல் ஒன்று வைத்து, அந்த வாலிபனுக்கு எவ்வளவு பலம் இருக்கிறதோ அத்தனை பலத்தையும் கொண்டு ஆகாயம் நோக்கி சுட்டு விட்டெறிந்தால் அந்த மாணிக்க கல்லானது எவ்வளவு உயரம் சென்று பூமியை நோக்கி கீழே வந்து விழுந்து எவ்வளவு உயரம் விழுகிறதோ அவ்வளவு பொன்பொருள் கொடுத்தால் யாகம் நிறைவேறும்.
வட்டப்பாறை, மதம் கொண்ட யானை அமரச் செய்து கொடுத்து சுவாமி, அவ்வளவு பொண்ணுதானே சுவாமி.
ஆமா,
இத பாருங்க, இந்த மன்னனை தேடி வந்து விட்டேன் யாகத்தை செய்ய வேண்டும் என்று. பொன்பொருள் சேகத்தால் தான் யாகத்தை பூர்த்தியாக வருகிறது அல்லவா? ஆகையால் காவலன் சுவாமி அமருங்கள் சுவாமி.
ஐயா
பெற்றுக்கொள் பெருமை தேர் முனியே பெற்று
பெருமை சீர் முனியே பெற்றுக் கொள்ளுவீர்.
முற்றுமே தூரந்த மோனஜோதியே,
முற்றுமே துறந்த மோன ஜோதியே
முற்றுமே தூரந்த மோனஜோதியே, பூவுலகை எங்கும் பூவுலகை எங்கும் செய்யும் காசி.
பெற்றுக் கொள்ளுவீர். பெருமை சேர் முனியே பெற்றுக் கொள்ளுவீர். ஆ
சீர்மகம் தனக்கு செலவிடாத தங்கம்,
தீர்மாகம் தமக்கு சிலவிடாத தங்கம்.
சீர்மகம் தனக்கு செலவிடாத தங்கம் செட்டி வைப்பதால் சொல்லுமே வில்லங்கும். தீர்மானோ ஒன்றே சொல்லுவேன் வில்லங்கும்,
தீர்மானம் ஒன்றே சொல்லினே வில்லங்கம்.
தீர்மானோ ஒன்றே சொல்லுவேன் வில்லங்கும்.
சீக்கிரம் முடிப்பீர் சீக்கிரம் முடிப்பீர் செப்பியே பிரசங்கம் பெற்றுக் கொள்ளுவீர். பெருமை சேர் முனியே பெற்றுக் கொள்ளுவீர். ஆ
சுவாமி, நீங்கள் கேட்ட வேண்டிய பொண்ணை தடையில்லாமல் வாரி வழங்குகிறீர். தாய் காவலன், தாய், அவர் கேட்ட பொன் பெட்டகத்தில் வைத்திருக்கிறாயா?
ஐயா. ஆமாங்க.
சுவாமி, நீங்கள் கேட்டவாறு பொன் தடையில்லாமல் வந்துவிட்டேன், பெற்றுக் கொள்ளுங்கள் சுவாமி.
சம்போ மகாதேவா, சபாஷ்! ஹரிச்சந்திரா, யாகம் ஒன்று நடத்த வேண்டும்.
சுவாமி,
அந்த யாகத்திற்கு பொருள் இல்லை என்று கேட்டேன், பொருளை கொடுத்து விட்டாய். நான் இருப்பதோ கானகம். கானகத்தில் கள்வர்கள் பயம் அதிகம்.
ஆமா ஆமா.
தனிமையில் இருந்தால் களவு போய்விடும் இப்பொருள்கள் அனைத்தும்.
ஏ
ஆகையினால் யாகத்திற்குண்டான முகூர்த்த நாளை இன்னும் நான் குறிப்பிடவில்லை.
சரி.
ஆகையினால் நாளை குறித்த பிறகு பொருளை மீண்டும் பெற்றுச் செல்கிறேன்.
ஏ
அது வரையில் உன்னுடைய பாதுகாப்பில் இருக்கட்டும்.
ஆகட்டும் சுவாமி.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
விஸ்வாமித்திரர் மாளிகை சூரிய முத்திரை பொறிக்கப்பட வேண்டும்.
ஏ ஏ சரிங்க, ஆகட்டும் ஐயா.
புரிகிறதா?
தாய் காவலன், ஐயா, கானகத்தை யாகம் நடத்தப் போகிறேன்.
ஏ
ஆனால் முகத்தினால் என்ன குறிப்பிடவில்லை என்று சொல்லிவிட்டார்.
ஆமாங்க.
இந்த முகத்தினால் எப்படி குறிப்பிட்டு கேட்கிறானோ அப்போது இந்த பொருள் கொடுத்தால் போதும் என்று சொல்லிவிட்டார் முனிவர் என்று சொல்லிவிட்டார்.
ஏ ஆமாங்க.
ஆகையால் நம்முடைய அரண்மனையில் விஸ்வாமித்திரர் மாளிகை ஒன்று ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஏ
அதை சூரிய முத்திரை பதிர்க்க வேண்டும்.
ஏ
அவருக்கென்று தனியாக மாளிகை அமைத்து இந்த பொண்ணை பாதுகாக்க பொறுப்பு அது உன்னை சார்ந்தது.
ஏ ஆகட்டும்.
சென்று வா.
என்ன இது ஆச்சரியம்! கேட்ட பொருளை கொடுப்பானோ கொடுக்க மறுப்பானோ என்றுதான் அவ்வளவு பொருளை கேட்டேன். அப்படியே தந்து விட்டானே. இவைகள் அனைத்திற்கும் காரணம் இந்த அயோத்தி நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்று கூடி செய்து வரக்கூடிய பயிர்கள் அனைத்தும் செழிப்புடன் இருப்பதனால்தான் கேட்ட பொருளை கொடுத்து விட்டான். இப்போதே நாட்டு மக்கள் செய்து வரக்கூடிய பயிர்களை அழிக்க தேவர்களை மிருகங்களாக ஏவுகிறேன். தேவர்களே!
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே,
போச்சே பயிரெல்லாம் போச்சே,
போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே.
வருடத்துக்கு வரி எப்படி கட்ட போறோம்?
வார வருஷத்துக்கு வரியப்படி கட்ட போறோம்.
வரி எப்படி கட்ட போறோம்? நாங்க எப்படி பிழைக்க போறோம்?
போச்சே.
போச்சு போச்சு எல்லாம் போச்சு.
ஐயோ பருப்பா
டேய் டேய் டேய்,
டேய் பெரியப்பாடா,
பருப்பா எல்லாம் போச்சு பருப்பா.
ஏண்டா என்னது? டேய் டேய்
அந்த
டேய் முத்தா முனியா முருவா,
டேய், எல்லாம் வந்தாச்சு.
எல்லாம் வந்துட்டீங்க. அந்த காட்டுல இருக்கிற மிருதங்க வந்து நம்ம பயிர் அழிக்குது பாரு.
ஏண்டா டேய், காட்டுல
ஆமாங்க.
மிருகண்டா மிருகம்
இருக்கிற மிருகம், சிங்கம், புலி, கரடி, யானை, அந்த பன்னி பன்னி.
ஆ ஆ மிருகம். ஆமாங்க. ஆ அந்த பன்னி கிளறுது பாரு, விட்டு கிளறிச்சு.
ஐயோ அப்படியா?
ஆமா.
ஆகையால
டேய் நாம இட்ட பேரெல்லாம் காட்டில் வாழ மிருகம் வந்து அழித்து போச்சு. அதனால பிழைக்க வழி தெரியல. என்ன செய்வது ஏது சென்று புரியவில்லையே, என்ன செய்வது?
இப்பொழுது அனைவரும் போகலாம், மன்னர் இடத்திலே முறையிடலாம். மன்னர் இதற்கு ஏதாயிரம் வழி செய்வார்.
அப்படியா? அப்படி
புறப்பட புறப்பட மன்னரான போவோம்.
அரசாங்கம் போலாம் போ.
என்னவோ தெரியலையே ஐயா.
ஏய், என்னடா அரண்மனை எப்ப பார்த்தாலும் ஒரே இடத்துல இருக்கு, என்ன காரணம்?
அதானே ஒண்ணுமே புரியலைங்க. ஏதாவது இங்கமா வராங்களா?
மகாராஜா மகாராஜா மகாராஜா
மகாராஜா மகாராஜா வைக்கிறேன்,
மகாராஜா
மகாராஜா.
மகாராஜா வைக்கிறேன்.
ஏய், என்ன வைக்கிறேன்றீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நானா மகாராஜா?
பிடியாருங்க கத்தி வச்சுக்கிறீங்களா?
நானா மகாராஜா?
மகாராஜா.
கத்தி வச்சுதான் நான் மகாராஜாவா? அட பையன், காவல்காரன்டா.
காவல்காரனா? மகாராஜாவை பார்க்கணுமே.
மகாராஜா பார்க்கணுமா? ஐந்து ஐந்து வரீங்களா?
ஆமா ஆமா,
ஐயா அதை அமர்ந்து கொண்டு இருக்கிறார். இந்த குரல் போய் சொல்லுங்க. போங்க போங்க, ஒவ்வொருத்தரும் போங்க.
சரி சரி. ஏய் மகாராஜா போய் பார்க்கலாம்.
மகாராஜா
என்னடா குடிக்கிறா மகாராஜா?
என்ன குடிமக்களே, உனக்கு யாரால் என்ன ஆபத்து ஏற்பட்டு விட்டு எதற்காக நடந்து கொண்டு வர என்ன காரணம்?
மகாராஜா யாராலும் ஆபத்து இல்லை மகாராஜா.
என்ன?
நாங்க இட்ட பேரெல்லாம் காட்டில் வாழ மிருகம் வந்து அரிசி பூச்சி, அதனால ஒன்றும் பண்ண முடியல. டேய் உன் குறைய சொல்லண்டா.
ஐயா, நான் காக்காணி குஞ்சு வச்சிருந்தேன்.
குஞ்சை நடந்தா கம்மியாடி பையா.
ஆ குஞ்சு நான் வச்சிருந்தேன். ஆள முளைக்கா நாத்து விட்டு வச்சிருந்தேன்.
ஏய்,
டேய், இவனை யார் அந்த ஒரு ஒரு வெட்டு வெட்டுங்கிறான் இவனை.
என்ன பண்றது?
கம்முன்னு தான் இருக்கலாம்னு பாக்குறேன்.
டேய் சுமாரா.
ஏங்க மரத்தை நாத்து விட்டு வச்சிருந்துங்க.
ஆ டேய் மிளகா நாத்தி விட்டு இருந்தேன்.
டேய் மிளகா நாத்து விட்டு வச்சுக்கிறேன்.
அந்த காட்டுல இருக்கிற பிலி சிங்கம்.
புலி சிங்கம். ஆ
ஆமாங்க, அது அப்படியே கிளறி கடாச்சு புடிச்சுக்கு.
களி கலாச்சி பிடிச்சா சரிதான், நல்ல சப்ஜா இருக்குது.
மகாராஜா,
டேய் என்னடா இவன் மிரட்டினே வரான் அவன்?
அதான் வாங்கிப்போம் போல.
ஏரிக்கரை கீழே மதவடி ஓரத்துல அரக்காணி நிலம் வச்சிருந்தேன்.
ஏறி கறக்க.
பெரிய சப்ஜா.
அந்த அரக்காணி நிலத்துல பொன்னி நாத்து விட்டு நடுநட்டேன். கதிரு பயிர கதிரு பயிரு நல்லா மகசூல் வந்தது.
இதெல்லாம் பேஜாராக சொல்றான் அவன். ஆ
இந்த மகத்துல அறுத்த உடனே என் சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். கடைசியில பார்த்த அந்த காட்டு பண்ணி எல்லாமே வந்து பாய் படுத்திருச்சுங்க.
அடப்பாவி.
ஒண்ணுமே இல்லைங்க.
ஆ ஐயா உங்களுடைய குறை சொல்லுங்க.
மகாராஜா, எனக்கு இருந்தது ஒரு காக்காணி நிலங்க. அந்த காக்காணி நிலத்தை உழுது கருவாடு நாத்து
ஏய், ஏய், ஏய்.
நல்ல சம்சாரம்
கெவுரு நாத்து விட்டு நட்டு அறுக்கிற நேரத்துல அந்த பாயா போன பண்ணி வந்து நாட்டம் பண்ணிச்சுங்க. அதனால உங்க நாட்டுல இருப்பதா இல்ல நாட்டை விட்டு போவதுன்னு தெரியலங்க.
ஐயோ பாவம்.
குடிமக்களே, நீங்க யார நாட்டை விட்டு போகவே வேண்டாம்.
ஆமா ஆமா.
உங்கள் குறையை தீர்க்க நான் இருக்கிறேன் உங்களுக்கு.
ஐயா வணக்கம்யா.
வணக்கம் வணக்கம்.
நாங்க அந்த குடிக்கிற பழக்கம்லாம் கிடையாதுயா.
டேய் குடிக்கிற பழக்கம்.
குடிமக்களே குடிமக்களேன்றியா?
ஆடாப்பா, குடிக்கிற பழக்கம் கிடையாதா?
ஐயா, எந்த அயோத்தி நாட்டில் வாழும் குடிமக்களே.
சரி சரி
ஆஹோ
ஓஹோ, குடி உரிமை பெற்றவர்களே.
குடி உரிமை பெற்றவர்களே.
ஆமா ஆமா சரி, இத பாரியா, யாரும் நாட்டை விட்டு யாருமே போகவே வேண்டாம்.
ஐயா,
உங்கள் குறையை நான் தீர்க்கிறேன். ஆகையால் இப்போதே காட்டுக்கு வேட்டையாட நான் வருகிறேன்.
ஐயா அது மட்டும் கிடையாதுங்க.
வேட்டை என்னடா? என்னப்பா?
இதுக்கப்புறம் எங்களால வரியெல்லாம் செலுத்த முடியாதுங்க. அதனால இந்த குடிமக்களுக்காக பார்த்து ஒரு ரெண்டு வரி மட்டும் தள்ளுபடி பண்ணுங்க.
என்ன வரி?
ஜனவரி பிப்ரவரி
மற்றவரே,
அது அப்புறமா பாத்துக்கலாம் ஐயா. அது மட்டும் கிடையாதுங்க. அந்த காட்டுல இருக்கிற மிருகங்கள்லாம் வந்து நாட்டு பய நாத்துறதுனால எங்களாண்ட தானியம் எதுவும் கிடையாதுங்க.
கிடையாது.
அதனால உங்க விதையை கொடுத்தீங்கன்னாக்கா
என்ன வரி கொடுக்க போற?
ஆமா, அவர் வேலை வாய்ப்பு என்ன பண்ண போறீங்க?
இல்ல தானிய கிழங்குல
ஐயா
தானிய கடைகள் நெற்களத்தில் இருக்க விதைக்க அவ்வளவுதானே? சரி, நான் வாங்கி தரேன், நீங்க போயிட்டு வாங்கப்பா. ஐயா, இத பார், உங்கள் குறைகளை தீர்க்க வேண்டும் என்றால் வேட்டைக்கு வரும்பொழுது வீட்டுக்கு ஒரு ஆள் என் பின்னே வர வேண்டும்.
ஏ ஏ
ஆளுக்கு ஒரு வீடு, ஆளுக்கு ஒரு வீடு.
ஆளுக்கு ஒரு ஊருக்கு வந்தா குறை குமுறுவாங்க நம்மள.
குமுறி குமுறி எடுத்துருவாங்க.
ஐயா சொன்னாரா?
வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும்ன்றாரு.
வீட்டுக்கு ஒரு ஆளா?
அதனால வீட்டுக்கு ஒரு ஆள். ஐயா நான் போறேன் ஐயா.
நாங்க வரேங்க.
அவ்வளவுதானே? நீங்க சென்று வாங்க, உங்க குறையை
வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்க.
தீர்க்கிறேன். காவலன், காற்றுக்கு வேட்டையாட செல்ல வேண்டும் அல்லவா?
ஐயா ஆமா, சொல்லிட்டு போலாம்.
என் மனைவி சந்திரமதி சொல்லிவிட்டு பிறகு வேட்டைக்கு செல்ல வேண்டும். கன்னியா சந்திரமதி.
சுவாமி.